தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் காலமானார். முன்னாள் முதலமைச்சர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கேரள மாநில முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் காலமானார். கேரள மாநில முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் தன்னுடைய நூற்றி ரெண்டாவது வயதில் காலமானார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆலப்புழா மாவட்டத்தில் பிறந்தார். ஏழாம் வகுப்பில் பள்ளி கல்வியை நிறுத்த வேண்டிய வறுமை ஏற்பட்டது. துணிக்கடையில் வேலை பார்த்தார். பின்பு அரசியல் ஈடுபாட்டின் காரணமாக காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். இரண்டாண்டுகளில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறி இந்திய பொது உடைமை கட்சியில் சேர்ந்தார். தொழிற்சங்கத்தில் ஈடுபாடு கொண்டார். இந்திய பொது உடைமை கட்சியின் பொலிட்பீரோ உறுப்பினராகவும் பதவி வகித்தார். இவர் கேரள மாநில முதலமைச்சராக பதவி வகித்துள்ளார். கேரள மாநில எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். சிறிது காலமாக வயது மூப்பால் அவதிப்பட்டு வந்தார். தன்னுடைய நூற்றி ரெண்டாவது வயதில் அச்சுதானந்தன் சற்று முன் காலமானார். அவருடைய மரணம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பாகும்.